இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். புதிய ஏற்பாட்டில் யோவான் எழுதின சுவிசேஷத்தில் ஒன்பதாவது அதிகாரத்தில் ரெண்டாவது வசனத்தில் ஒரு ஆண்டவர் ஒரு அற்புதத்தை பண்ணுவார். ஒரு பிறவிலே வந்து பார்வை திறனற்ற ஒருத்தன் என்ன பண்ணுவாங்க, ஆண்டவர்கிட்ட கூட்டு வருவாங்க. கூட்டு வந்து என்ன பண்ணுவாங்க, இவன் வந்து இந்த மாதிரி பிறவியிலே வந்து பார்த்தோன்னா பார்வை திறனற்றவனாக பிறந்தது வந்து பார்த்தீங்கன்னா இவன் செய்த பாவமா இவனுடைய பெற்றோர் செய்த பாவமான்னு கேட்பாங்க. அப்போ இயேசு அழகாக சொல்லுவார், இவன் செஞ்ச பாவமும் இல்லை, அவங்க அப்பா அம்மா செஞ்ச பாவமும் இல்லை, தேவனுடைய கிரியை வெளிப்படும்படியாக இவன் என்ன பண்ணான், இந்த மாதிரி பார்வை இல்லாதவனாக பிறந்திருக்கான்னு சொல்லுவாங்க. எனக்கு கூட அதை வாசிக்கும் போது என்ன பண்ணல, அதோட அர்த்தம் என்ன பண்ணல, புரியல. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டவர் வந்து அற்புதம் பண்ணுறதுக்கு இவ்வளவு நாளாக இருக்கு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவன் என்ன பண்ணுவான், கண்ணு தெரியாமல், உலகம் எப்படி இருக்குன்னு தெரியாமல், எந்த அழகையும் பார்க்க முடியாமல், ஒரு பூவை கூட என்ன பண்ண முடியாது, எந்த நிறத்தை கூட பார்க்க முடியாது, ரொம்ப கொடுமையாக வாழ்ந்திருப்பான். இயேசு வந்து அற்புதம் பண்ணுறதுக்காக இத்தனை நாட்களையும் வந்து என்ன பண்ணுறான், பார்வை இல்லாதவனா இருந்திருக்கான்னு சொல்லிட்டு என்ன பண்ணிச்சு, உண்மையிலே ஒரு பரிதாபம் வந்துச்சு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் ஏராளமான பார்வையற்றோர், மாற்றுத்திறனாளிகள், அதுபோல் பார்த்தீங்கன்னா பேச முடியாதோர், காது கேளாதோர்லாம் இருக்காங்க. இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இவர்கள் கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக தான் நம்ம என்ன பண்ணோம், அவங்க எண்ணம் அவர்களுடைய குறைகள் என்ன பண்ணக்கூடாது, சொல்லக்கூடாது. இப்படி ஒரு அனுபவம் தான் பார்த்தீங்கன்னா கடந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை எனக்கு கிடைச்சிது. நான் வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் உள்ள சாந்தி நகர் அப்படிங்கிற சேகரத்தான் என்ன பண்ண போவேன். அன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்த யூத் மீட்டிங்கில் பேசுறதுக்கு என்ன பண்ணியிருந்தாங்க, பசங்க கூப்பிட்டுருந்தாங்க. நான் என்ன பண்ணேன், சர்வீஸ் அட்டன் பண்ணேன். அட்டன் பண்ணும்போது அழகாக ஒரு பாடல் சத்தம். யார் அப்படின்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கண் தெரியாத பிள்ளைகள். திருநெல்வேலியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளைண்ட் ஸ்கூல் இருக்குது. அந்த ஸ்கூல்லேருந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு குருவானவர் தலைமையில் ஒரு டீம் வந்திருக்காங்க. அந்த பிள்ளைகள் அவ்வளோ அழகாக பாடுது. அதாவது சாதாரண நம்ம நிலைமையில் இருக்க பிள்ளைகள் பாடும்போதே பார்த்தீங்கன்னா சில நேரங்கள் என்ன பண்ணுவோம், ஏற்றத்தாழ்வுகள் வரும், சந்தங்கள் மாறும், வந்து பார்த்தீங்கன்னா என்ன ராகங்கள் என்ன பண்ணுவோம் மாறும். அவ்வளவு அருமையான பண்ணுச்சு, நேர்த்தியாக பாடிச்சுது. அந்த பிள்ளைகள் பாடும்போது கேட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருக்குது. சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அறியாமல் என்ன பண்ணுது, கண்களில் கண்ணீரே வர ஆரம்பிச்சிட்டு அந்த அளவுக்கு அருமையாக பாடுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்போ தான் அந்த ஐயா என்ன பண்ணுறாங்க, அவங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. யார் அப்படின்னா அவங்க வந்து ஒரு பத்து பிள்ளைகள் படிச்சுன்னா ஒம்பது பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா வேற்று மதத்தை சேர்ந்த பிள்ளைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த இசக்கியம்மாள், அதுமாதிரி பார்த்தீங்கன்னா மாரியம்மாள், இந்த மாதிரி பேர் இருக்குது. ஒரே ஒரு பெண் மட்டும் தான் என்ன பண்ணுது, அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவ பிள்ளை, மற்ற எல்லாம் வந்து இந்து பிள்ளைங்க. அப்போ அந்த பிள்ளைகள் பாடும்போது அவ்வளவு அற்புதமாக இருந்துச்சு. இந்த பிள்ளைகளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த குறை இருந்தாலும் அதை வந்து வெளியில் காட்டாமல் நிறைவாக ஆண்டவர் என்ன பண்ணுது, போற்றி பாடுது. நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், ஒரு சின்ன தலைவலி வைத்த வலி இருந்தாலே என்ன பண்ணுறோம், நம்ம வந்து ஆண்டவரை வந்து எந்த அளவுக்கு என்ன பண்ணுறோம், நம்ம வந்து ஆண்டவரை மறுதளிக்கிறது கூட என்ன பண்ணுறோம், நம்ம தயாராயிரோம்னு சொல்லி நினைக்கும் போது உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு தலைக்குணுமே நமக்கு ஏற்படுத்துன்னு தான் சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு அந்த பிள்ளைங்க நல்லா பாடினாங்க. எனவே நான் இப்பொழுது சொல்வது என்னென்னா, தயவு செய்து நீங்கள் உங்கள் வீடுகளில் ஏதாவது விசேஷம் இருந்தால் உங்கள் பிள்ளைகளுக்கு பர்த்டேனாலோ இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது மேரேஜ் டே வந்தாலும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிள்ளைகளை சென்று பார்த்து அவர்களுக்கு ஒரு நேரம் உணவு அளிக்கும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அந்த குருவானவரை நான் தொடர்பு கொண்டேன். அவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு வீல் சேரில் தான் உட்காந்துருக்காங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்சிடென்ட் ஆகி அவங்களால என்ன பண்ண நடக்க முடியாது. அவங்களும் என்ன பண்ணுறாங்க, அந்த சீட்டில் உட்காந்துட்டே என்ன பண்ணுறாங்க, அருமையாக என்ன பண்ணுறாங்க, பிரசங்கம் பண்ணுறாங்க, அருமையாக என்ன பண்ணுறாங்க, ஆண்டவருடைய வார்த்தையை சொல்கிறாங்க. அந்த பிள்ளைகளை அழகாக ட்ரெயின் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அந்த குருவானவரை தொடர்பு கொண்டு நீங்கள் அந்த பிள்ளைகளுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நானும் பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் மூணாம் தேதி என் பிள்ளைங்களுக்கு பிறந்த நாள். அந்த பிள்ளைகளுக்கு என்ன பண்ணுவோம், ஒரு நேரம் சாப்பாடு கொடுக்குறதுக்கு நான் வந்து கர்த்தருக்குள் பிரயாசப்படுகிறேன். நிச்சயமாக என்ன பண்ண கொடுப்பேன். கீழே தர்ற அந்த ஐயாவோட நம்பரை தொடர்பு கொண்டு அந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். இப்போ இந்த பள்ளிகள் வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி திருமண்டலத்தில் இருக்குது. இது மட்டும் இல்லை, காது கேளாத ஒரு பள்ளி இருக்குது. அதுபோல் பார்த்தீங்கன்னா மனவளர்ச்சி குன்றியோர் பள்ளியெலாம் இருக்குது. இப்போ இது வந்து நம்முடைய தாய் திருமண்டலமான திருநெல்வேலியில் இருக்குது. நமது திருமண்டலம் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் பிரிஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு மேலே ஆயிட்டு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது போன்ற பள்ளிகள் நமக்கு இல்லவே இல்லை. நம்ம நினைக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கே பணம் வரும், எங்கே வந்து நம்ம பண்ணணும் நன்கொடை கிடைக்கும், எங்கே வந்து காசு அடிக்கலாமோ அந்த பள்ளிகளை என்ன பண்ணணும், ஸ்டார்ட் பண்ணணும். அந்த விஷயத்தை பண்ணணும் தான் நம்ம பண்ணுறோம். நம்ம தொடர்ந்து கவருக்கு மேலே கவர் கொடுக்கும். அது போல பார்த்தீங்கன்னா நம்ம பவருக்கு மேலே பவரை காட்டுறோம். என்னை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்சி பள்ளிகளை ஆரம்பித்தா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணம் கிடைக்கும். இது போன்ற மாற்றுத்திறனாளிகள் பள்ளிகளை ஆரம்பித்தால் உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். இம்மையிலும் மறுமையிலும் கர்த்தர் நிச்சயமாக உங்களை இரட்டிப்பான ஆசீர்வாதங்களால் நிரப்புவார். எனவே நமது திருமண்டலத்திலும் இது போன்ற பள்ளிகள் ஏற்படுத்தப்பட வேண்டும். அதற்கான முயற்சிகளையாவது என்ன பண்ண தொடங்கணும். இதுவரைக்கும் செய்யல, இனிமே வர நிர்வாகம் அது கண்டிப்பாக அதை செய்யணும்னு சொல்லி நம்முடைய நான் மனப்பூர்வமாக நம்புகிறேன்.
என்னை நேசிக்கின்றாயா, என்னை நேசிக்கின்றாயா? கல்வாரி காட்சியை கண்ட பின்னும் நேசியாமல் இருப்பாயா? என்னை நேசிக்கின்றாயா, என்னை நேசிக்கின்றாயா? கல்வாரி காட்சியை கண்ட பின்னும் நேசியாமல் இருப்பாயா?